Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day சேனலில் ஆஃப்டர் லாங் டைம் வந்து பிரவீன் உத்தரார்த்தோட லெசன்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். Because maximum of the portions வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இருந்தாலும் அங்கங்கே விட்டு போயிருக்கக்கூடிய லெசன்ஸ் வந்து இப்போ அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ that இன்னைக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம பிரவீன் உத்தரார்த்லேருந்து அப்லோட் பண்ணுறோம். எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா எக்ஸாம் படிக்கிறதுக்கு? ரிசல்ட் எல்லாம் பார்த்துட்டீங்களா? நிறைய பேர் வந்து ரிசல்ட் பார்த்தா தான் நான் படிக்கவே ஆரம்பிப்பேன் அப்படின்ற ஒரு மன உறுதியோடு இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். I hope பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேலாவது தயவு செய்து படிக்க ஆரம்பிங்க. ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா நவீன் பத்ய சயனிகா 3 பிரவீன் உத்தரார்த்ல அதுல இருந்து ஜெய்சங்கர் பிரசாத் அவர்களினுடைய பத்ய சயனிகா கே ஆதார் பர் கவி கி காவியகத் விசேஷதா அதுதான் பார்க்க போறோம். இப்போ பார்க்கலாம். जयशंकर प्रसाद प्रस्तावना। श्री जयशंकर प्रसाद छायावाद के प्रवर्तक माने जाते हैं। जयशंकर प्रसाद அவர்கள் சாயாவாதினுடைய ஒரு முன்னோடியாக கருதப்படுகிறார். உன்கி பாஷா சன்ஸ்கிருத் சப்தோं से அலங்கிருத் கடி போலி ஹே. அவருடைய லாங்குவேஜ் அப்படின்றது வந்து சான்ஸ்கிரிட் வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதனால வந்து அலங்கரிக்கப்பட்ட ஒரு கடிபோலி லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, பிரஜ் பாஷா கடிபோலி அதெல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த லாங்குவேஜ் வந்து அவருடைய ஸ்டைலாக இருந்தது. பிரசாத்ஜி மூலத்தக பிரேம और சௌந்தரிய கே கவிதே. பிரசாத்ஜி அவர்கள் வந்து பொதுவாக வந்து அன்பு மற்றும் அழகு அதை வந்து எழுதக்கூடிய காவிய படைப்புகள் எழுதக்கூடியவராக இருந்தார். மகாகவி பிரசாத். காமாயணி பிரசாத்ஜி கா மகாகாவியகை. காமாயணி அப்படின்றது பிரசாத்ஜி அவர்களுடைய மிகப்பெரிய படைப்பு. உன்கோ மகாகவி சாபித்து கர்னே கே லியே யஹ் ஏ காவிய பர்யாப்துகை. அவர் மிகப்பெரிய மகாகவி அப்படின்னு சொல்றதற்கு இந்த காமாயணி அப்படின்றதே வந்து பர்யாப்துகை போதுமானதாக இருக்கு. நம்ம நிறைய காமாயணி காமாயணின்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, ஜெய்சங்கர் பிரசாத் அவர்களினுடையது கேள்விப்பட்டிருக்கோம், அண்ட் then படிச்சும் இருக்கோம் இல்லையா. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது அவருடைய படைப்புகள்ல. இஸ் காவிய கி கஹானி கி சர்க்கபத்ததா அனோகே டங் சே ஹுயி ஹை. இதுல வந்து சர்க்கபத்ததா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய அந்த சர்க்கங்கள் ஒவ்வொரு சர்க்கங்கள் இருக்கும் இல்லையா, அந்த வரிகள் 2 வரி 3 வரி அப்படின்னு அந்த ஒவ்வொரு சர்க்கத்துக்கு இதுக்கப்புறம் இது அப்படின்னு சொல்லி அந்த கவிதைகளினுடைய படைப்பு வரும் இல்லையா. ஸோ அது வந்து அனோகே டங்கு ரொம்ப ஒரு தனித்துவமானதாக இருக்கு. இஸ்மே பிரகிருதி கா சுந்தர் வர்ணன் ஹை. இதுல வந்து இயற்கையினுடைய வர்ணனை ரொம்ப அழகானதாக இருக்கு. காமாயினி காவிய கா தூஸ்ரா சர்க்கு பாட்டிய புஸ்தக் மே தியா கயா ஹை. காமாயினினுடைய இரண்டாவது சர்க்கம், அந்த முதல் சர்க்கத்துல இல்லாம இரண்டாவது சர்க்கம் தான் இந்த ஜெய்சங்கர் பிரசாத் அவர்களினுடைய பிரவீன் உத்தரார்த்ல கொடுக்கப்பட்டிருக்கு.
பிரளயமே பூமி நஷ்ட ஹோ ஜாத்தி ஹே. பிரளயமாகும் போது, பிரளயம் ஏற்பட்ட போது பூமியில வந்து அழிவு ஏற்பட்டது. மனு பிரளயசே பச்கர் ஹிமாலய கே ஊஞ்சே ஷிகர் பர் ரஹத்தே ஹே. மனு வந்து பிரளயமே, அந்த பிரளயத்திலிருந்து தப்பித்து ஹிமாலயத்தினுடைய அந்த உச்சியில வந்து இருந்தான். வே சிந்தாமே டூபே ஹை தப் ஸ்ரத்தா வஹா ஆத்தி ஹே. அவன் வந்து ரொம்ப கவலையில, ஏன்னா இப்போ உலகமே அழியுது, நம்ம மட்டும்தான் இருக்கும் அப்படின்னா எப்படி இருக்கும்? ஸோ அவன் வந்து அந்த மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்தான் ரொம்ப ஃபீலிங்கா. தப் ஸ்ரத்தா வஹா ஆத்தி ஹே. அப்ப ஸ்ரத்தா வந்து அந்த இடத்துக்கு வந்தா. வஹ் மனு கி சிந்தா கோ அப்னி பாத்தோं சே தூர் கர்த்தி ஹே. அவ வந்து மனுவினுடைய கவலையை வந்து தன்னுடைய வார்த்தைகளின் மூலியமாக அனுப்ப, அதை வந்து அவனுடைய ஒரைய வந்து ஒரி பண்ணாத அப்படின்னு சொல்லி அவளை வந்து என்ன சொல்றது, மனசு தேத்துனான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணா. ஸ்ரத்தா மனு சே கஹ்தி ஹை கி अब सृष्टि की लता हम दोनों के कारण ही फैल सकती है. ஸ்ரத்தா வந்து மனு கிட்ட சொல்றா, அப் சிருஷ்டி கி லதா, இப்ப வந்து அந்த இயற்கையினுடைய அந்த படைப்பு, அதனுடைய வேர், அந்த கொடி அப்படின்றது நம்ம, ஏன்னா ரெண்டு பேர் மட்டும் தான் தப்பிச்சிருக்கோம் அப்படிங்கும்போது ஸோ நம்ம மூலியமா தான் இனி அடுத்த ஜென்ரேஷன் அப்படின்றது வரணும் அப்படின்றத சொல்றான். இனி அதனாலதான் பரவ முடியும். இஸ்மே புராயி நஹி ஹே. ஸோ இதுல வந்து எந்த தப்பும் இல்லை. லோகோं கா ஆனந்த் கர்ம கா போக் और போக் கா கர்ம மே நிஹித் ஹை. ஸோ மக்களினுடைய வாழ்வு அப்படின்ற அந்த சந்தோஷம் அப்படின்றது கர்ம கா போக் ஒரு வாழ்க்கையில சந்தோஷம், இன்பம், துன்பம் அதெல்லாமே வந்து கலந்துதான் இருக்கு இல்லையா? ஸோ ஏக் தும் யஹ் விஸ்திருத் பூகண்ட் பிரகிருதி வைபவ் சே பரா அமந்த் கர்ம கா போக் போக் கா கர்ம யஹி ஜடு கா சேத்தன் ஆனந்த். ஓகேவா? இந்த விரிவான இயற்கையான அந்த அழகு நிறைந்த இயற்கை வந்து இருக்கின்றது. அது வந்து எப்பவுமே துன்பத்துல இன்பம், இன்பத்துல துன்பம் அப்படின்ற மாதிரி அது கலந்துதான் இருக்கு. ஸோ அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்லி அவனை வந்து தேத்துறா. அடுத்து समरसतावादी प्रसाद। सुख दुख हार जीत दिन रात प्रशंसा निंदा दोनों ही स्थितियों में एक जैसा रहने ही समरसता कहलाता है. அதாவது இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி, பகல் இரவு, சந்தோஷம் கஷ்டம் அப்படின்னு இது எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடியதா வந்து சமரசத்தா, இந்த மாதிரி இருக்கக்கூடியதுதான் வாழ்க்கையும் இல்லையா? இஸ் தத்துவ கோ பிரசாத்ஜி அப்னி கவிதா மே சாபித்து கர்த்தே. இந்த தத்துவத்தை பிரசாத்ஜி தன்னுடைய கவிதையில வந்து நிரூபித்திருக்கிறார். छायावादी प्रसाद। प्रकृति में मनुष्य के कार्यों को देखने छायावाद का முக்கிய குண है. அதாவது இயற்கையில வந்து மனிதர்களினுடைய செயல்களை வந்து பார்ப்பது, மனிதர்களுடைய அந்த காரியங்களை பார்ப்பது அப்படின்றதா வந்து சாயாவாத கவிதையினுடைய முக்கிய குணமாக இருக்கு. வகு பிரசாத் ஜி கி கவிதா மே யத்ர தத்ர சர்வத்திர வித்யமான் ஹை. அதாவது எங்கும் எங்கும் நீண்டு நிறைந்து நீக்கமர நிறைந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்து யத்ர தத்ர சர்வத்ர வித்யமான் ஹை. श्रद्धा के मुस्कान का वर्णन करते हुए कवि कहते हैं कि श्रद्धा के मुख पर वह मुस्कान लाल किसलय पर आराम करने के लिए लेटी सूर्य किरण की तरह सुंदरता। அதாவது ஸ்ரத்தானினுடைய முஸ்கான், அவளுடைய சிரிப்பை பற்றி வர்ணிக்கும் போது கவிஞர் சொல்றாரு, அவளுடைய முக்கு பர் வகு முஸ்கான், அவளுடைய முகத்தில் தெரியக்கூடிய அந்த சிரிப்பு அப்படின்றது மென்மையான இலையின் மேலேயே, கிஸ்லய பர் ஆறாம் கர்ணே கேலியே, அந்த மென்மையான இலையின் மேல இருக்கக்கூடிய அந்த நீர்த்துளியில அந்த சூரியனுடைய கதிர்கள் விழும் இல்லையா, அதை போல இருக்கு அப்படின்றாங்க. அதுதான் வந்து இங்க சொல்றாங்க. அவர் உசு முக்கு பர் வகு முஸ்கியான் ரக்து கிசலய பர் லே விஸ்ராம் அருணா கி ஏ கிரண் அம்லான் அதிக் அல்சாயி ஹோ அபிராம். அடுத்து சூக்ஷ்ம தர்ஷி பிரசாத், ஒரு நுண்ணிய பார்வை கொண்ட அப்படின்னு சொல்லுவோம்ல, எந்த ஒரு விஷயத்துலையும் எந்த அளவுக்கு ஒரு உள்ள ஆழமா போய் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது சூரிய கி கிரண் கோ ஹம் பி தேக்தே ஹை ஆங்கே சகாச்சௌந்த் ஹோத்தி ஹை और हम अपनी दृष्टि को बदल देते हैं. சூரியனினுடைய அந்த கிரண் காலையில வந்து உங்களுக்கு இது இப்போ நான் படிக்கும்போது ஒன்று சொல்கிறேன், அதாவது காலையில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 5:40 இல்லை ஒரு 6 o'clock கூட நீங்கள் போய் சூரியனை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போல்லாம் வந்து நான் ரொம்ப அதை பார்க்குறேன், ரொம்ப அதை என்ன சொல்கிறது ரசிக்கிறேன். அது காலையில் அந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர், காலையில் எந்திரிச்சு அந்த குருவி அந்த சத்தம் அதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே அந்த சூரியனை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அது என்ன சொல்கிறது, வார்த்தைகளால் நிஜமாகவே வர்ணிக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு நாளாவது அந்த மாதிரி எந்திரிச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த சன் என்ன சொல்கிறது, அந்த சூரியன் வந்து உதயமாகும் போது சன்ரைஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது அவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்குது. ஓகே, நம்ம இதில் ஓகே இங்கே வரலாம். சூரியனுடைய கதிர்களை வந்து நாமளும் பார்க்குறோம். ஆங்கே சக்காச்சௌத் அப்படின்னா, சக்காச்சௌந்த் அப்படின்னா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும்போது நம்ம கண்ணை வந்து டக்குன்னு கீழே இறக்கிடுவோம் இல்லையா? ஸோ அதை பார்க்க முடியாமல் நம்ம வந்து கண்ணுடைய அந்த பார்வை வந்து வேற இடத்துல மாத்துறோம். மகர் கவி பிரசாத்னே கௌரு சே தேகா தோ பாயாக்கி கிரண் மே கம்பன் ஹை. ஆனால் கவிஞர் வந்து அதை கூர்ந்து கவனிச்சு அதுல இருந்து ஒரு அதிர்வை வந்து பெற்றிருக்கிறாரு. Is Kamban go notch மான்கர் லிக்தே ஹை. இந்த ஒரு அதிர்வை, அதை பெறக்கூடிய அந்த அதிர்வை வந்து அவர் ஒரு டான்ஸா நினைச்சு சொல்றாரு. மனோகர் யஹ் கைசாகை நிருத்ய கோன் தேத்தாகை சம பர் லால். அந்த சூரியனினுடைய கதிர்கள், அந்த ஒளி, அதையெல்லாம் பார்த்து ஒரு மெஸ்மரைஸ் ஆகும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு உணர்வை வந்து அவர் தன்னுடைய கவிதைகள்ல வெளிப்படுத்துறாரு. அடுத்து அலங்கார் சாம்ராட் பிரசாத். அலங்கார் நம்ம இலக்கணம், அணி இலக்கணம் அது சொல்லுவோம் இல்லையா? அதாவது நம்ம உப்பமா அந்த உத்பிரேக்ஷ அதெல்லாம் பார்ப்போம் இல்லையா, ஓமை அப்படின்னு சொல்லி அது வந்து இவருடைய படைப்புகள்ல எப்படி இருக்கு? பிரசாத்ஜி கி கவிதாவோமே அலங்கார் கி பர்மார் ஹை. ஸோ பிரசாத்ஜி அவர்களுடைய படைப்புகள்ல இந்த அலங்கார் அப்படின்றது நிறைந்திருக்கு. ஷாயத் அலங்காரோं கே பினா லிக்னா உன்கோ ஆத்தா நஹின் தா. ஆக்சுவலாக இவருடைய படைப்புகள்ல இவருக்கு பொதுவாகவே என்ன சொல்றாங்க அப்படின்னா அலங்கார் அதை யூஸ் பண்ணாம அந்த வார்த்தைகள் நம்ம பார்த்து நமக்கு தெரியும் இல்லையா, அர்த்த அலங்கார் சப்த அலங்கார் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த அலங்காரெல்லாம் இல்லாமல் இவருடைய படைப்புகளை இவரால் படைக்கவே முடியாது. உபமா, உத்பிரேக்ஷ, ரூபக், அனுப்ராஸ் இத்தியாதி பிரசாதுக்கு அனுச்சர் லகுதேகி. ஸோ இந்த அலங்காரங்கள் எல்லாம் இவருடைய அனுச்சர் அப்படின்னா இவருக்கு ஒரு சீடர் போல, சிஷ்யை போல இவருக்கு தகுந்த மாதிரி அது வந்து உபயோகமா இருக்கும். அடுத்து உபமாயே, அதுல இருந்து உப்பமா சொல்லியிருக்காங்க. பிரசாத் ஜி ஸ்ரத்தா கே சௌந்தர்ய கா வர்ணன் கர்த்தே சமய कहते हैं कि उसको आंखें इंद्रजाल के समान थी. அதாவது பிரசாத்ஜி ஸ்ரத்தாவினுடைய உவமை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயத்தோட கம்பேர் பண்ணி நான் அவங்க சொல்றாங்க. ஸ்ரத்தாவினுடைய அழகு அப்படின்றது வந்து எப்படி இருக்குன்னா அவளுடைய கண்கள் இந்திரஜால் கே சமான், ஒரு இந்திரத்துல ஜாலம், அந்த ஒரு மந்திர ஜாலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. வகு நாரி பூலோं கே தியோகார் மே ஆயி லதா கே சமான் சுந்தர்த்தி. அவ வந்து எப்படி இருக்கா அப்படின்னா பூக்களாலேயே அவளுடைய உடம்பு வந்து இருக்குது போல, அவளுடைய உடம்பு ஃபுல்லா பூக்களாக மாலை போல, அந்த பூக்களே வந்து அவளுடைய உடல்ல தவழுவது போல அவள் வந்து இருக்கா. அந்த அளவுக்கு அவ அழகா இருக்கா. யஹ் சபு அனுப்பம் ஹை, இது ரொம்ப வந்து அழகானது, அற்புதமானது. மகர் மனு கே ஜீவன் கே லியே ஜோ உபமா தேத்தே ஹை வஹ அதி சுந்தர் ஹை. ஆனா மனுவை பத்தி வர்ணிக்கும் போது இன்னும் ரொம்ப அற்புதமாக வர்ணிக்கிறார். பூமி பர் அகேலே மனு பச்சி ஹை. பூமியில நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம் இல்லையா, மனு மட்டும்தான் தப்பிச்சிருக்கான் ஃபர்ஸ்ட் அவன் அப்படின்னு நினைப்பான்னு. வே சிந்தா மே டூபே ஹை, வே ஸ்ரத்தா சே கஹதே ஹை கி மே உல்கா கே சமான் दिग्भ्रांत हूँ, मैं असहाय होकर शून्य में फिरता हूँ, मेरा जीवन पहेली के समान है, मैं उसे सुलझाने की कोशिश में सब कुछ भूलता हूँ. அதாவது என்ன சொல்றான் அப்படின்னா அவன் வந்து அந்த கஷ்டத்துல ஆழ்ந்திருக்கான் இல்லையா, துக்கத்துல. ஸோ அந்த சமயத்துல அவன் ஸ்ரத்தா கிட்ட சொல்றான், உல்கா கே சமான் திக் பிராந்த் ஹூ, நான் ரொம்ப ஒரு மாயையில பீடிக்கப்பட்டிருக்கிறது போல இருக்கேன், ஒரு ஜீரோ, ஒரு சூன்யம் சொல்லுவாங்க இல்லையா, ஒண்ணுமே இல்லாத ஒரு சூன்யத்துல நான் வந்து இருக்கிறது போல இருக்கு. என்னுடைய வாழ்க்கை அப்படின்றது வந்து மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. எதுவுமே இல்லாம ஆகும்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, எதுவுமே இல்லாம போயிடுச்சு, திரும்ப எல்லாமே ஃபர்ஸ்ட்ல இருந்தா அப்படின்ற மாதிரி அந்த ஃபீலிங்ல சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அவன் சொல்றான். இது எப்படி நான் தீர்க்க போறேன் அப்படின்றதே எனக்கு தெரியல அப்படின்னா அவனுடைய பிரச்சனைகளை வந்து அவன் ஒன்றுமே இல்லாத அந்த வெற்றிடத்தை கம்பேர் பண்ணி அந்த மாதிரி நிறைய கவிதைகள் விஷயமாக கவிஞர் வந்து வெளிப்படுத்துறாரு, அலங்காரம் வந்து உபயோகப்படுத்துறாரு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். I hope உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும் நம்மளுடைய சேனல் எப்படி க்ரோத், எப்படி சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், கண்டினியூவாக பார்த்துட்ருக்கோம் உங்களுக்கு தெரியும். ஸோ சேனலை வந்து இருந்து நான் இன்னும் எந்த அமௌண்ட்டும் ஏர்ன் பண்ணல அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய அந்த like, comment, share and subscribe இதன் மூலியமாக தான் உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தெரிய வரும். அண்ட் then அது எனக்கு ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சூப்பர் thanks மூலியமாகவும் அமௌண்ட் சென்ட் பண்ணி நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணலாம். ஓகே, கண்டினியூ பண்ணுறேன். அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க, பெஹேலிசா ஜீவன் ஹை வியஸ்த் உசே சுல்ஜானே கா அபிமான் பதாத்தா ஹை விஸ்மிருதி கா மார்க் சல் ரஹா ஹூம் பன்கர் அஞ்சான். இது அடுத்தது வந்து ரூபக் கொடுத்துருக்காங்க, அனுப்ராஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து இதனோட எக்ஸாம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. ஹிருதய ரத்ன நிதி ஸ்வச்ச தும்ஹாரே லியே குலாகை பாஸ் சுமன் மந்திர் கே கோலே துவார் ஜகே ஃபிர் சோயா வஹா பசந்த். இதயத்தை பற்றி, இதயம் வந்து ஒரு கோவில் போல, அந்த கோவிலினுடைய கதவு திறப்பது போல, அங்கே உறங்கி கொண்டிருக்கின்ற தும்ஹாரே லிய குலாகை பாஸ், அதாவது உன்னால தான் திறக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த நிறைய அலங்கார் அந்த கவிதைகள்ல இருந்து இங்கே எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஓகேவா? லாஸ்ட் ஒன் வந்து விசேஷதா. பிரசாத் ஜி கி கவிதா மே சாயாவாத் கி ஹர் கூபி ஹை. பிரசாத் ஜியினுடைய கவிதைகள் வந்து சாயாவாத் அப்படின்றது நிறைந்திருக்கும் அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். அலங்காரோं का भरमार है, உன்கா வர்ணன் ஹமே உட்டாக்கர் தூஸ்ரி துனியா மே பகுன்ஷா தேத்தா ஹை. அவருடைய படைப்புகள் வந்து நம்மளை இன்னொரு உலகத்துக்கே வந்து அழைத்து செல்லுது அப்படின்னு சொல்றாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தா அப்படின்னா like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.